ஒரு அளவுக்கு அதனுடைய ஏரியா இடம் சேர்ந்த உடனே அது லிவருக்கு அமிச்சிடும். ஸ்ப்ளீனுக்கும் லிவருக்கும் ஒரு பெரிய வேஸ்குலர் கனெக்ஷன் இருக்குது. அது வழியாக லிவருக்கு அனுப்பும். லிவர் வந்து எதையுமே வேஸ்ட் பண்ணாது. இந்த ஸ்ப்ளீன்லேருந்து ரிசீவ் பண்ண இந்த உதவாத ஆர்பிசிலாம் இருக்குல்ல, அதை பித்த நீராக மாற்றி கால் பிளாடரில் ஸ்டோர் பண்ணிடும்.
ம். ஓகே.
இப்போ பாதாம் பருப்பை நசுக்கி எடுத்தால் பாதாம் ஆயில் வருது இல்லை?
ம்.
அப்போது நீ வந்து ஒரு சீரகம் சாப்பிட்டீன்னா சீரகத்தில் எண்ணெய் ஒரு விதை தானே, அதுக்குள்ளே ஒரு ஃபேட் கண்டென்ட் இருக்கும். நிறைய சீரகத்தை போட்டு இடிச்சு எடுத்தீங்கன்னா சீரக எண்ணெய் கூட எடுக்கலாம். மிளகுலேருந்து பெப்பர் ஆயில் எடுக்கலாம், மஞ்சள்லேருந்து கூட எண்ணெய் எடுக்கலாம். எல்லாத்துலேயும் ஃபேட் காம்பனண்ட் இருக்கும். அதுதான் கொழுப்பு சத்து, fat molecules and fat components. அதை வந்து செரிமானம் பண்ணணும். நீ ஏற்றுக்குனா தான் அவங்க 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 கூட உறவாட முடியும்.
ம்.
அது மாதிரி அந்த அந்த நிலைமைக்கு மாற்றி அமைப்பது அது அது வந்துடும். ஹியூமன் அக்செப்டன்ஸுக்கு எடுத்துன்னு வரணும். எல்லாம் ஜீரண மண்டலம் தான் அதுக்கு முழுமையாக வேலை செய்யணும். அதுக்கு பித்த நீர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது.
ம்.
அடுத்தது கல்லீரல்னு வரும்பொழுது இந்த இந்த சலைவாவில் வந்து 16 என்சைன் இருக்கும். இது புரிஞ்சிடுச்சிங்களா?
ம்.
இது வந்து இந்த சிஸ்டம், இந்த 4 உமிழ்நீர் ஒன்று, உவர் நீர் நான்குன்னு இந்த உவர் நீர் நான்கு உள்ளே வந்தால் தான் டைஜஷனே. ஜீரண மண்டலத்தின் இயக்கம், ஜீரணித்தல் என்பது இந்த 4 ஆசிடை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு உமிழ்நீர் பிரதானம், அது இல்லாமல் முடியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் இது இல்லாமல் அந்த உணவு வந்து பல்பாக மாறாது, அந்த திரவ நிலைக்கு வர முடியாது.
வணக்கம் நேயர்களே, Dr.C.KN அவரோட யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எஸ், இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அவர் நமக்கு சொல்ல சொல்ல வந்து ரொம்ப பிரமிக்கத்தக்க விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சார், என்ன சார் சொல்றீங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுங்க சார், இதை பத்தி எவ்வளோ வாட்டி அவர் நமக்கு சொன்னாலும் நமக்கு சலிக்கவே இல்லைல்ல. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் தான் இந்த எபிசோட ஸ்டார்ட் பண்ண போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம வந்து இப்போ இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டமோட இந்த கார்டியோவாஸ்குலர் அப்புறம் வந்து இன்டெஸ்டைனல் இதெல்லாமே பார்த்தோம் சார். அதே மாதிரி தான் இப்போது இந்த கேல் பிளாடர் அதோட ரோல் என்ன சார்? டைஜஸ்டிவ் சிஸ்டம் அந்த கேல் பிளாடர் அது நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் சார். இது நம்ம பேசியிருக்கோம்.
கால்பிளாடர் லிவர் ரெண்டும் முக்கியமாக. கால்பிளாடர்ன்றது ஒரு சின்ன பித்தப்பை,
ஆமாம் சார்.
லிவரும் கால்பிளாடரும் ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கும். லிவருக்கு மேலே அந்த கால்பிளாடர் இருக்கும். கால்பிளாடர்ன்றது பித்தப்பை, அதுதான் அங்கே தான் பித்த நீர் இருக்கும்.
ம்.
அதான் ரொம்ப உங்களுக்கு
இம்பார்ட்டண்ட் இல்லை சார் அது பாடிக்கு.
ஆமாம் ரொம்ப முக்கியம் பித்த நீர்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து பிரதானமாக உங்களுக்கு சலைவா, அப்புறம் லிவர்லேருந்து வரக்கூடிய ஆசிட்ஸு, அப்புறம் லூமினில் இப்போ வரக்கூடிய திரவங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி புரத சத்து, அன்னச்சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன் இதெல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கும். ஆனால் வந்து கொழுப்பை செரிமானம் பண்ணுறது பித்த நீர் மட்டும்தான் பண்ணும்.
ஓகே.
ஓகே, அதில் தான் நம்மளுக்கு அந்த மைக்ரைன் வருது.
அந்த பித்த நீர் அப்படி என்னதான் சார் இருக்கு அதுல?
பித்த நீர்ன்றது பைல்மா, பைல்னு ஒரு திரவத்தை
எல்லாத்துக்கும் அதுதான் சார். அதான் சார், எல்லாத்துக்கும் அதை நம்ம எடுத்துக்கிறோமே, அதனால சொல்றேன்.
பைலுன்றதை ரொம்ப அழகாக உற்பத்தி பண்ணுது. அதாவது முக்கியமாக அது உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வழி வந்து ஸ்ப்ளீன். ஸ்ப்ளீன் வந்து மண்ணீரல். அது வந்து WBC RBC regulator. அது வந்து ஆர்பிசியை வந்து உனக்கு மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா பிளட் அது வழியாக வந்து ஃப்ளோயே வெளியே போகுது இல்லை.
Okay sir.
Red blood corpuscle, சிகப்பு ரத்த அணுக்களை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம் ம்.
ஒரு சிகப்பு ரத்த அணுக்களினுடைய உயிர் வந்து 4.5 to 6 months தான்.
ஓகே.
ஸோ அது மாதிரி ரொம்ப வயசானவங்களை அந்த 96,000 கிலோமீட்டர் ஓடின்னு வருது இல்லை, ஆர்பிசியோட ப்ரோட்டீனைஸ்டு காம்பனண்ட் தான் ஹீமோக்ளோபின்.
ம். ஓகே.
ஆர்பிசிக்குள்ளே இருக்கிற ஒரு அயனைஸ்டு ப்ரோட்டீன், அது அயன் பேஸ் அது. ஓகே, இந்த இந்த நிறைய இடத்துல அதுங்க அடிபட்டுரும், ஆக்சிடெண்ட் ஆகும், கை கால் உடையும், அந்த மாதிரிலாம் நிறைய சிதைவுகள், சிதைந்த சிகப்பு ரத்த அணுக்கள் ரொம்ப முதிய நிலவில் வயசாகி இருக்குது பாருங்கள், தள்ளாட்டமாக.
ம். ம்.
புரிஞ்சுதுங்களா? அதுங்களால் அவ்வளோ ஆக்டிவாக வேலை செய்ய முடியாது.
ஆமாம் சார்.
அதெல்லாம் ஃபில்டர் பண்ணினே இருக்கும்,
ஆ
கூடாது கட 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 கடன்னு.
சார், அப்போ அவங்களுக்குலாம் பிளட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது. ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணால் அது கமாண்ட் கொடுத்துரும் போன் மேரோக்கு. போன் மேரோ ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பிச்சிடும்.
ஓகே.
அங்கே பேலன்ஸ் பண்ணிப்பாங்க அவங்க.
ஓகே.
இது ரொம்ப ஃபில்டர் பண்ணினே இருக்கிறதுனால ரொம்ப சேர முடியாது, அங்கே இடம் கிடையாது ஸ்ப்ளீனில். ஒரு அளவுக்கு அதோடைய ஏரியா இடம் சேர்ந்த உடனே அது லிவருக்கு அனுப்பிச்சிடும். ஸ்ப்ளீனுக்கும் லிவருக்கும் ஒரு பெரிய வேஸ்குலர் கனெக்ஷன் இருக்குது. அது வழியாக லிவருக்கு அனுப்பும். லிவர் வந்து எதையுமே வேஸ்ட் பண்ணாது. இந்த ஸ்ப்ளீன்லேருந்து ரிசீவ் பண்ண இந்த உதவாத ஆர்பிசிலாம் இருக்குல்ல, அதை பித்த நீராக மாற்றி கால் பிளாடரில் ஸ்டோர் பண்ணிடும்.
ம். ஓகே.
என்ன ஒரு சிஸ்டம் பார்.
சான்ஸே இல்லைல்ல சார் அது.
அது இதெல்லாம் நீங்கள் போய் நெட்டில் பார்க்கலாம், படிக்கலாம், வீடியோஸ் இருக்குது, அதையும் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். பித்தநீர் வந்து பித்தநீர்லேருந்து ஒரு சி டக்ட்டுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது வந்து டியோடனில் வந்து கனெக்ட் ஆகும். ஓகே, அந்த டக்ட் வழியாக தான் அந்த பைல் வரும். அந்த பைல் அந்த ஒரு பாதைமா வந்து டியோடனில் சேர்ந்து கொழுப்பு சத்து நீ சாப்பிட்டல, எண்ணெய், நெய், வித்துக்கள், அதில் இருக்கிற எண்ணெய் வகைகள் எல்லாத்துலேயுமே ஒரு எண்ணெய் இருக்கும்மா.
ஓகே. ம். ஆமாம் ஆமாம் சார்.
எல்லாத்துலேயுமே என்ன எண்ணெய்ன்றது ஃபேட் காம்பனண்ட்டுமா.
இருக்கணும்னு தானே சொல்றீங்க.
இப்போ பாதாம் பருப்பை நசுக்கி எடுத்தால் பாதாம் ஆயில் வருது இல்லை?
ம்.
அப்போது நீ வந்து ஒரு சீரகம் சாப்பிட்டீன்னா சீரகத்தில் எண்ணெய் ஒரு விதை தானே, அதுக்குள்ளே ஒரு ஃபேட் கண்டென்ட் இருக்கும். நிறைய சீரகத்தை போட்டு இடிச்சு எடுத்தீங்கன்னா சீரக எண்ணெய் கூட எடுக்கலாம். மிளகுலேருந்து பெப்பர் ஆயில் எடுக்கலாம், மஞ்சள்லேருந்து கூட எண்ணெய் எடுக்கலாம். எல்லாத்துலேயும் ஃபேட் காம்பனண்ட் இருக்கும். அதுதான் கொழுப்பு சத்து, fat molecules and fat components.
okay.
அதை வந்து செரிமானம் பண்ணணும். செரிமானம்ன்றது உடல் உறிந்து கொள்ளும் அளவுக்கு அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதுக்கு நமக்கு பித்தநீர் வேணும். பித்தநீர் சீடக்ட் வந்து வரக்கூடிய அந்த சீடக்ட் வந்து சுருங்கி போச்சுன்னா, பித்தநீர் சரியாக வரலன்னா கொழுப்பு சத்து செரிமானம் குறைஞ்சி விடும். அப்போ பித்தம் செலவாகாமல் பித்தம் நிறைய சேர்ந்துனே இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த பித்தம் கிக்கப் ஆகி உங்களுக்கு ஹெடேக் வந்துடும்.
ஓகே. தலை சுத்தல் கூட வரும் இல்ல சார்? அதுல கூட வாமிட் வரும்ல?
பித்த மயக்கம்னே பேர்.
ம்.
மைக்ரைன் மெயினாக வரக்கூடியது இதுதான். இதுக்கு தான் நம்ம அந்த இதை கொடுக்குறோம். அந்த சின்ன வெங்காயம் முள்ளங்கி கால் கால் டம்ளர் ஒரு 7 நாள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நியூட்ரலைஸ் ஆகி இந்த என்ன பண்ணணும்னா அந்த பைல் டக்டை ஓப்பன் பண்ணிடும்.
ஓகே.
இந்த பைல் டக்டை ஓப்பன் பண்ணிச்சுன்னா பைல் ஃப்ளோ வந்துடும். ஒரு 3-7 நாள் சாப்பிட்லாம். நீ ஒரு 7 நாள் சாப்பிட்டு ஒரு வாரம் கேப் விட்டு 7 நாள், ஒரு வாரம் கேப் விட்டு 7 நாள் சாப்பிட்டுனா அந்த பைல் டக்டை ஓப்பன் ஆகிக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம் இந்த பித்தநீர்.
ஓகே.
இந்த பித்தநீர் இல்லாமல் உங்களுடைய ஜீரண மண்டலம் முழுமையடையாது. ஜீரண மண்டலத்தின் இயக்கம், செரிமானம், ஜீரணித்தல், உண்ட உணவை ஜீரணித்தல்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம் ஹியூமன் அக்செப்டன்ஸ்னு ஒன்று இருக்குது.
கரெக்ட்டு.
இந்த ஹியூமன் அக்செப்டன்ஸ்னால் என்னன்னா, நீ ஏற்றுக்கணும் ஒருத்தரை.
ம்.
நீ ஏற்றுக்கினா தான் அவங்க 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 கூட உறவாட முடியும்.
ஆமா.
அது மாதிரி அந்த அந்த நிலைமைக்கு மாற்றி அமைப்பது அது அது வந்துடும். ஹியூமன் அக்செப்டன்ஸுக்கு எடுத்துன்னு வரணும். எல்லாம் ஜீரண மண்டலம் தான் அதுக்கு முழுமையாக வேலை செய்யணும். அதுக்கு பித்தநீர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது.
ம்.
அடுத்தது கல்லீரல்னு வரும்பொழுது இந்த இந்த சலைவாவில் வந்து 16 என்சைன் இருக்கும்.
ஓகே.
அந்த 16 என்சைன் வந்து நிறைய தகவல் கெமிக்கல் கம்யூனிகேஷனுக்கு ஹெல்ப் ஆகுது. சாப்பாடோட கலந்து வருது இல்லையா?
ஆமா.
நீ வந்து இப்போ ஒரு தயிர் சாதம் சாப்பிட்ட, ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டேன்னா இந்த தயிர்லேருந்து கொஞ்சம் காம்பனண்ட்டு, ரைஸ்லேருந்து கொஞ்சம் காம்பனண்ட்டு, உருளைக்கிழங்கு பொரியல்லேருந்து கொஞ்சம் காம்பனண்ட்டு எல்லாம் லிவருக்குள்ளே போயிடும்.
ஓகே.
ஒரு சின்ன ஸ்பெக் மாதிரி போயிடும்.
ஓகே.
ஒரு சலைவரி என்சைன் வழியாக அது ரீட் பண்ணும் லிவர். தயிர் சாதத்தில் எவ்வளோ வந்துக்குது, உருளைக்கிழங்கு பொரியலில் எவ்வளோ வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கும். தயிரில் எவ்வளோ வந்துக்குது, சாதத்தில் எவ்வளோ வந்து தெரியணும்ல அதுக்கு எவ்வளோ சாப்பாடு உள்ளே வந்திருக்கு, என்ன அளவு வந்திருக்குன்னு எப்படி ரீட் பண்ணுது பாருங்கள்.
கரெக்ட்டு.
ரீட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த 4 ஆசிட்ஸை எவ்வளோ எவ்வளோ அளவு தேவைன்னு அதுக்கு டிசைட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி ஸ்டமக் அமிச்சிடும்.
சான்ஸே இல்ல சார்.
ஸோ அந்த திரவத்தோடு சேர்ந்து அந்த ஆசிட்ஸோடு சேர்ந்து அரையும் பொழுது அது அந்த திரவ நிலைக்கு போகும். ப்ளஸ் மைக்ரோ ஆர்கானிசம் ஃபங்க்ஷன்ஸும் இருக்குது, அவங்க ப்ராசஸிங்கும் இருக்குது. இது புரிஞ்சிடுச்சிங்களா?
ம்.
இது வந்து இந்த சிஸ்டம், இந்த 4 உமிழ்நீர் 1, உவர் நீர் 4ன்னு இந்த உவர் நீர் 4 உள்ளே வந்தால் தான் டைஜஷனே. ஜீரண மண்டலத்தின் இயக்கம், ஜீரணித்தல் என்பது இந்த 4 ஆசிடை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு உமிழ்நீர் பிரதானம், அது இல்லாமல் முடியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் இது இல்லாமல் அந்த உணவு வந்து பல்பாக மாறாது, அந்த திரவ நிலைக்கு வர முடியாது. யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ சாப்பிட்றீங்க. என்ன ஒரு கல்யாணத்தில் போய் உட்காடுறீங்க, ஓகேங்களா? 3 விதமான பொரியல், ஒரு கூட்டு, 2 பச்சடி, அப்பளம், ஸ்வீட்டு, வடை, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் பாதாங்கீர், ஐஸ்கிரீமு, இவ்வளோ சாப்பிட்றீங்க.
ம்.
ஓகேயா?
ம்.
இவ்வளவும் நீங்கள் சாப்பிட்டது வந்து ஒரு 600 கிராம் இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த 600 கிராமு திரவ நிலைக்கு எடுத்துன்னு வரணும். நீ என்ன தான் மிக்சியில் அடித்தாலும் அந்த திரவ நிலைக்கு வராது. இது தெரியுமா உனக்கு?
அப்படியா சார்?
பின்ன அடிச்சு பாரு, பார், நின்னாலாம் அந்த இலையில இருந்தது, நின்னாலாம் சாப்பிட போகிற ஸ்வீட்டு, வடை, சிப்ஸு, ஓகே, ஸ்வீட்டு, பாதாங்கீர், 2 விதமான ஸ்வீட்டு, ஒரு பாதாங்கீர், ஒரு ஐஸ்கிரீம், எல்லாத்தையும் எடுத்துக்கோ, ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோ, மிக்சியில் போட்டு அடி, திரவ நிலைக்கு எடுத்துன்னு வந்துருவியா?
ஆமா.
முடியவே முடியாது. ஓகே, இப்போ சொல்கிறேன், பீன்ஸ் பொரியல் இருக்குது அதில்.
ம்.
இந்த பீன்ஸ் பொரியல் எடுத்து நீ எவ்வளோ தான் அடி,
அது ஆமா.
இரு இரு, அதில் இருக்கிற நார் சத்துலாம் கரையுமா?
அது அதான்.
அது அது ஒரு திக் லிக்விடாக வருமா? வரவே வராது, வரவே வராது.
அது வராது. அது வராது. ஆமா.
அது வருதே உள்ள.
<laughs> ஆமா சார்.
இப்போ ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன்.
ஆ, கேரட்டை வந்து அடி அடி அடின்னு அடிச்சு ஜூஸ் ஆக்கிடலாம்.
ஒத்துக்கிறேன். ஆமா.
நீ கொத்தவரங்காய் வச்சு ஜூஸ் ஆக்கம் பார்க்கலாம்.
இல்ல சார். அது கிரீன்ஸ் எதுவுமே முடியாதுன்னு தோணுது சார். கொத்தவரங்காய், அப்புறம் அவரைக்காய், பீன்ஸ் இது எல்லாமே any greens for that matter.
கரெக்ட். ஆ, முடியவே முடியாது.
சான்ஸே இல்ல.
அதை வந்து திரவ நிலைக்கு எடுத்துன்னு வந்துடும் அது. அப்போன்னா அந்த லிவருக்கு என்ன பவர் பாரு. ஓகேயா?
ம்.
இது புரிஞ்சிச்சா?
ம்.
இதனால தான் வந்து இப்போது அந்த அந்த உள்ளே போச்சு இல்லை, அந்த தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் இந்த ஒரு ஸ்பெக்கு, அது 24 மணி நேரம் அங்கே இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
அதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ் ஆகும். அதனால தான் அந்த உங்களுக்கு நிறைய முன்னாடி கூட வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான்.
அப்ப எதுதான் சார் சார் எனக்கு இப்போ ஒரு டவுட்டு சார்.
இந்த போஸ்ட்மார்ட்டம்னு வரும்போது லிவரை கட் பண்ணி அந்த
இப்ப எதுதான் சார் அப்ப ஈஸி டைஜஷன் ஃபுட்டுன்னு இருக்கும்?
easy digestion food, difficult digestion ஃபுட்டுலாம் கிடையாதுமா அப்படின்னு ஒரு ஃபேக்டரே கிடையாது.
இது சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சாப்பாட்டுல ஒரு விஷயம் கூட இல்லன்றீங்களா?
இருக்குது திரவ உணவுகள், கஞ்சி வச்சு குடிக்கிறோம்ல, சாலிட் இல்லாமல் திரவ நிலையில் சாப்பிட்ற பாரு.
அது ஓகே. நான் சொல்றது சாலிடா கேக்குறேன்.
அப்படி தானே நம்மளுடைய ஜீரண மண்டலம் மிக சிறிய அளவில் இருப்பதினால் பிறக்கும் பொழுது பாலை மட்டுமே ஆதாரமாக கொண்டு தானே வாழறோம் முதல் 6 மாதம்.
ம்.
அது ஒரு திரவம் தானே, ஆனால் அதில் எல்லாமே இருக்குது.
கரெக்ட் தான்.
ஓகேங்களா?
ம்.
மதர்ஸ் மில்கில் எல்லாமே இருக்குது. அதுதானே நம்ம வச்சு வாழறோம். அப்போ நீ வந்து திரவ நிலைக்கு போகும்பொழுது, உணவை நீ திரவ நிலைக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதுக்கு வந்து சரிமானம் வந்து ரொம்ப சிம்பிள் ஆகிடுது இல்லை?
ஆமா சார்.
ஏற்கனவே லிக்விடு தான் வந்திருக்கு அது.
ஆமா. ஆமா. அப்ப அது ஆமா.
அதை நான் ஹியூமன் கன்வர்ஷனுக்கு மாற்றினா போதும். நுண்கிருமிகள் ப்ராசஸிங்கும் கொஞ்சம் ஆசிட்ஸ் இருந்தால் போதும். லிவருக்கும் லோடு கிடையாது.
எக்ஸாக்ட்லி. ம்.
லிவருக்கும் பெரிய அளவில் வந்து ஆசிடை சுரந்து கொடுக்கணும்னு கிடையாது. இப்போ நீ வந்து காலையில் வந்து ஒரு காஃபி குடிக்கிற திரவம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல புழுங்கல் அரிசி கஞ்சி குடிக்கிற, அந்த அரிசி இல்லாமல் ஒரு கஞ்சி, மத்தியானம் நல்லா ரவா கஞ்சி சாப்பிட்ற, எந்த திடப்பொருளும் அதில் இல்லாமல், புரியுதுங்களா?
ம்.
சாயந்தரம் ஒரு டீ குடிக்கிற, நைட்டு ஒரு கோதுமை கஞ்சி சாப்பிட்ற, இல்லை புழுங்கல் அரிசி கஞ்சி சாப்பிட்ற, எல்லாமே திரவமாயிடுச்சா?
ஆமா.
இப்போ வந்து ஜீரண மண்டலத்துக்கு வந்து எளிமையான ஒரு ஜீரண சக்தி கொஞ்சம் இருந்தால் போதும்.
இது ஃபுட் ஃப்ளோ. ஆமா. ஆமா சார்.
அப்புறம் வந்து ஃபாஸ்டிங். இப்போ அதனால தான் ஜெயின்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜெயின மதத்தில் உடம்பு சரியில்லாத காலத்தில் உடனே வாயை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. சுடுதண்ணி மட்டும்தான் குடிப்பாங்க.
உடம்பு சரியாகிற வரைக்குமா சார்?
3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள்
பசிக்காதா உங்களுக்கு?
பசி தாங்கிப்பாங்க. நீ வந்து அந்த அந்த பட்டினின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலைக்கு நீ வந்துட்டீன்னா இயக்கங்களே கிடையாது.
ம்.
லிவர் வந்து மற்ற வேலையை சிறப்பாக பண்ணும்.
ஓகே.
உள்ளே இருக்கக்கூடிய அந்த கல்லீரல் என்பது எண்ணற்ற வேலைகள் செய்யுது. அது வந்து மேஜராக அதிகமாக வேலை செய்கிறது ஜீரண மண்டலத்துக்கு. இப்போ ஜீரண மண்டலத்தினுடைய வேலை இல்லை அப்படின்னா கல்லீரலுக்கு வந்து மற்ற வேலையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு வரோம்.
ஓகே. ஆனா சாப்பிடாமயும் இருக்க முடியாதுல்ல சார்? இது
பாருங்க, உடம்பு சரியான அப்புறம் அவங்க சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ ஓகே டன். அந்த மாதிரி. சரி சார்.
அந்த மாதிரி ஒரு 3 நாள் ஒரு வைரஸ் ஃபீவர்னு வந்தால் ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ ஒரு பேராசிட்டமாலோ அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
ஐஸ் க்யூப்பில் துணி நினச்சி நெத்தியில் போட்டு வச்சு உடம்பு அது பண்ணாலே உனக்கு அந்த ஜுரம் இறங்கிடும்.
ஆமா சார். அதான் நானே கேட்டுட்டுருக்கேன். சார் நான்
சாப்பிடாம இருக்க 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 உள்ளே வந்து, அதாவது எப்படின்னாமா, ஒன்றே ஒன்று தான்மா, இந்த இயற்கையால் படிக்கப்பட்ட இந்த உயிரோடு இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மனித உடலில் லட்சக்கணக்கான மெக்கானிசம்ஸ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் என்ன தெரியுமா? எந்த உபாதை வந்தாலும் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்.
ம்.
அதுக்கும் மெக்கானிசம்ஸ் உள்ளே இருக்குது.
புரியுது சார்.
அது எப்போ வந்து நல்ல பீக்காக வேலை செய்யும் அப்படின்னா, பட்னிக்கு போயிட்டீங்கன்னா வேலை செஞ்சிடும்.
ஓகே.
அதுதான் அவங்க கடைப்பிடிக்கிறாங்க.
ஓகே.
மருந்தே தேவையில்லை, பட்னி இருந்து நீ சரி பண்ணிக்கலாம். 8 நாள் ஆனாலும் சாப்பிட மாட்டான் அவன், 100% குணமாவான்.
பெரிய விஷயம் சார் அதெல்லாம்.
ஓகேங்களா?
ம்.
அதனால் கல்லீரல், கால் பிளடர் இது இல்லாமல் ஜீரண மண்டலம் இயங்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த உணவற்ற நிலை, உடலில் உபாதை ஏற்படும் பொழுது பட்டினி இருந்து தன்னை சரி செய்து கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். மனுஷன் இயற்கை படைக்கப்பட்ட ஒரு ஆயுதம். அதை புரிந்து கொண்டு மனிதன் அதையும் பயன்படுத்தி கொண்டு தான் வருகிறான். வணக்கம்.
இளைஞர்களே, உங்க எல்லாருக்கும் இதோட ஒரு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிற எக்ஸ்பிளனேஷன். ஸோ எனக்கு புரிஞ்சுது, உங்க எல்லாருக்கும் புரிஞ்சுதுன்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.